வாக்குத் தூய்மை யிலாமை யினாலே.
வாக்குத் தூய்மை யிலாமை யினாலே. வாக்குத் தூய்மை யிலாமை யினாலே. வாக்குத் தூய்மை யிலாமை யினாலே.
மாதவா உன்னை வாய்க்கொள்ள மாட்டேன்.
மாதவா உன்னை வாய்க்கொள்ள மாட்டேன். மாதவா உன்னை வாய்க்கொள்ள மாட்டேன். மாதவா உன்னை வாய்க்கொள்ள மாட்டேன்.
நாக்கு நின்னை யல்லால் அறியாது.
நாக்கு நின்னை யல்லால் அறியாது. நாக்கு நின்னை யல்லால் அறியாது. நாக்கு நின்னை யல்லால் அறியாது.
நானதஞ்சுவன் என்வசமன்று.
நானது அஞ்சுவன் என் வசமன்று. நானது அஞ்சுவன் என் வசமன்று. நானது அஞ்சுவன் என் வசமன்று.
மூர்க்குப் பேசுகின்றான் இவனென்று.
மூர்க்கு பேசுகின்றான் இவனென்று. மூர்க்கு பேசுகின்றான் இவனென்று. மூர்க்கு பேசுகின்றான் இவனென்று.
முனிவா ஏலுமென் நாவினுக் காற்றேன்.
முனிவா ஏலும் என் நாவினுக் காற்றேன். முனிவா ஏலும் என் நாவினுக் காற்றேன். முனிவா ஏலும் என் நாவினுக் காற்றேன்.
காக்கை வாயிலும் கட்டுரை கொள்வர்.
காக்கை வாயிலும் கட்டுரை கொள்வர். காக்கை வாயிலும் கட்டுரை கொள்வர். காக்கை வாயிலும் கட்டுரை கொள்வர்.
காரணா கருளக் கொடியானே.
காரணா கருளக் கொடியானே. காரணா கருளக் கொடியானே. காரணா கருளக் கொடியானே.
சழக்கு நாக்கொடு புன்கவி சொன்னேன்.
சழக்கு நாக்கொடு புன்கவி சொன்னேன். சழக்கு நாக்கொடு புன்கவி சொன்னேன். சழக்கு நாக்கொடு புன்கவி சொன்னேன்.
சங்கு சக்கரமேந்து கையானே.
சங்கு சக்கரம் ஏந்து கையானே. சங்கு சக்கரம் ஏந்து கையானே. சங்கு சக்கரம் ஏந்து கையானே.
பிழைப்பராகிலும் தம்மடியார் சொல் பொறுப்பது.
பிழைப்பராகிலும் தம் அடியார் சொல் பொறுப்பது. பிழைப்பராகிலும் தன்னடியார் சொல் பொறுப்பது. பிழைப்பராகிலும் சொல் தம் அடியார் சொல் பொறுப்பது.
பெரியோர் கடனன்றே.
பெரியோர் கடனன்றே. பெரியோர் கடனன்றே. பெரியோர் கடனன்றே.
விழிக்கும் கண்ணிலேன் நின் கண் மற்றல்லால்.
விழிக்கும் கண்ணிலே நின் கண் மற்றல்லால். விழிக்கும் கண்ணிலே நின் கண் மற்றல்லால். விழிக்கும் கண்ணிலே நின் கண் மற்றல்லால்.
வேறொருவரோடு என் மனம் பற்றாது.
வேறொருவரோடு என் மனம் பற்றாது. வேறொருவரோடு என் மனம் பற்றாது. வேறொருவரோடு என் மனம் பற்றாது.
உழைக்கு ஓர் புள்ளி மிகையன்று கண்டாய்.
உழைக்குவோர் புள்ளி மிகையன்று கண்டாய். உழைக்குவோர் புள்ளி மிகையன்று கண்டாய். உழக்குவோர் புள்ளி மிகையன்று கண்டாய்.
ஊழியே உலகுண்டுமிழ்ந்தானே.
ஊழியே உலகுண்டு உமிழ்ந்தானே. ஊழியே உலகுண்டு உமிழ்ந்தானே. ஊழியே உலகுண்டு உமிழ்ந்தானே.
வெரி குட், நன்னா சேவிச்சுங்கம்மா.
Thank you Mamaji.
Rajan சுவாமி சேவிக்கிறீங்களா?
நான் சேவிக்கிறேன்.
நன்மை தீமைகளொன்றுமறியேன்.
நன்மை தீமைகள் ஒன்றும் அறியேன். நன்மை தீமைகள் ஒன்றும் அறியேன். நன்மை தீமைகள் ஒன்றும் அறியேன்.
நாரணா என்னும் இத்தனையல்லால்.
நாரணா என்னும் இத்தனையல்லால். நாரணா என்னும் இத்தனையல்லால். நாரணா என்னும் இத்தனையல்லால்.
உண்மையால் உன்னை புள்ளுவம் பேசி.
உண்மையால் உன்னை கொள்ளுவம் பேசி. உண்மையால் உன்னை கொள்ளுவம் பேசி. உண்மையால் உன்னை கொள்ளுவம் பேசி.
புகழ்வானன்று கண்டாய் திருமாலே.
புகழ்வானன்று கண்டாய் திருமாலே. புகழ்வானன்று கண்டாய் திருமாலே. புகழ்வானன்று கண்டாய் திருமாலே.
உண்ணுமாறு உன்னை ஒன்றுமறியேன்.
உண்ணுமாறு உன்னை ஒன்றும் அறியேன். உண்ணுமாறு உன்னை ஒன்றும் அறியேன். உண்ணுமாறு உன்னை ஒன்றும் அறியேன்.
ஓவாதே நமோ நாரணா என்பன்.
ஓவாதே நமோ நாரணா என்பன். ஓவாதே நமோ நாரணா என்பன். ஓவாதே நமோ நாரணா என்பன்.
தன்மையாவது உன் கோயிலில் வாழும்.
வன்மையாவது உன் கோயிலில் வாழும். வன்மையாவது உன் கோயிலில் வாழும். வன்மையாவது உன் கோயிலில் வாழும்.
வைட்டணவனென்னும் வன்மை கண்டாயே.
வைட்டணவன் வைட்டணவன் என்னும் வன்மை கண்டாயே. வைட்டணவன் என்னும் வன்மை கண்டாயே. வைட்டணவன் என்னும் வன்மை கண்டாயே.
நெடுமையால் உலகேழும் அளந்தாய்.
நெடுமையால் உலகேழும் அளந்தாய். நெடுமையால் உலகேழும் அளந்தாய். நெடுமையால் உலகேழும் அளந்தாய்.
நின்மலா நெடியாய்.
நின்மலா நெடியாய். நின்மலா நெடியாய். நின்மலா நெடியாய்.
அடியேனை குடிமை கொள்வதற்கையுற வேண்டா.
அடியேனை குடிமை கொள்வதற்கு ஐயுற வேண்டாம். அடியேனை குடிமை கொள்வதற்கு ஐயுற வேண்டாம். அடியேனை குடிமை கொள்வதற்கு ஐயுற வேண்டாம்.
கூரை சோறு இவை வேண்டுவதில்லை.
கூரை சோறு இவை வேண்டுவதில்லை. கூரை சோறு இவை வேண்டுவதில்லை. கூரை சோறு இவை வேண்டுவதில்லை.
அடிமை என்னுமக்கோ என்மையாலே.
அடிமை என்னும் அக்கோயின்மையாலே. அடிமை என்னும் அக்கோயின்மையாலே. அடிமை என்னும் அக்கோயின்மையாலே.
அங்கங்கே அவை போதரும் கண்டாய்.
அங்கங்கே அவை போதரும் கண்டாய். அங்கங்கே அவை போதரும் கண்டாய். அங்கங்கே அவை போதரும் கண்டாய்.
கொடுமை கஞ்சனை கொன்று நின்தாதை.
கொடுமை கஞ்சனை கொன்று நின்தாதை. கொடுமை கஞ்சனை கொன்று நின்தாதை. கொடுமை கஞ்சனை கொன்று நின்தாதை.
கோத்தவன் தலைகோள் விடுத்தானே.
கோத்தவன் தலைகோள் விடுத்தானே. கோத்தவன் தலைகோள் விடுத்தானே. கோத்தவன் தலைகோள் விடுத்தானே.
வெரி குட். நன்னா சேவிச்சிங்கோ சுவாமி.
சுவாமி.
தன்யோஸ்மி.
மாமா நான் வரட்டுமா?
ஆ வாங்கோ சுவாமி.
ஓகே சொல்லுங்கம்மா.
சேவிக்கிறீங்களா?
ஆ சேவிக்கிறேன்.
தோட்டம் இல்லவளா தொழுவோடை.
தோட்டம் இல் இல்லவள் அத்தொடை ஒடை அத்தொழு ஒடை. தோட்டம் இல்லவள் அத்தொழு ஒடை. தோட்டம் இல்லவள் அத்தொழு ஒடை.
அந்த ஆக்கு பதிலா ஆ போட்டுக்கோங்க.
ஆ
தோட்டம் இல்லவள் ஆத்தொழுவோடை.
தோட்டம் இல்லவள் ஆத்தொழு ஓடை. தோட்டம் இல்லவள் ஆத்தொழு ஓடை. தோட்டம் இல்லவள் ஆத்தொழு ஓடை.
துடவையும் கிணறும் இவையெல்லாம்.
துடவையும் கிணறும் இவையெல்லாம். துட துடவையும் கிணறும் இவையெல்லாம். துடவையும் கிணறும் இவையெல்லாம்.
வாட்டமின்றி உன் பொன்னடி கீழே.
வாட்டமின்றி உன் பொன்னடி கீழே. வாட்டமின்றி உன் பொன்னடி கீழே. வாட்டமின்றி உன் பொன்னடி கீழே.
வளைப்பகம் வகுத்து கொண்டிருந்தேன்.
வளைப்பகம் வகுத்து கொண்டிருந்தேன். வளைப்பம் வளைப்பகம் வகுத்து கொண்டிருந்தேன்.
நாட்டு மானிடத்தோடு எனக்கரிது.
நாட்டு மாணிக்கத்தோடு எனக்கரிது நாட்டு மாணி மாணி மானிடத்தோடு எனக்கரிது நாட்டு மானிடத்தோடு எனக்கரிது.
நச்சுவார் பலர் கேழல் ஒன்றாகி.
நச்சுவார் பலர் கேழல் ஒன்றாகி. ஒன்றாகின்னா ஒன்றாகி என்ன அர்த்தமா?
ஆமாம், கேழல் ஒன்றாகி, கேழல் ஒன்றாகி.
ஆ, நச்சுவார் பலர் கேழல் ஒன்றாகி, கரெக்டா?
கரெக்ட்.
ஆ, நச்சுவால் பலர் கேழல் ஒன்றாகி, நச்சுவார் பலர் கேழல் ஒன்றாகி.
கோட்டு மண் கொண்ட கொள்கையினானே.
கோட்டு மண் கொண்ட கொள்கையினானே, கோட்டு மண் கொண் கொள்கை கோட்டு மண் கொண்ட கொள்கையினானே, கோட்டு மண் கொண்ட கொள்கையினானே.
குஞ்சரம் வீழ கொம்போதித்தானே.
குஞ்சரம் வீழ கொம்பொசித்தானே, குஞ்சரம் வீழ கொம்பொசித்தானே, குஞ்சரம் வீழ கொம்பசித்தானே.
கண்ணா நான் முகனை படைத்தானே.
கண்ணா நான் முகனை படைத்தானே, கண்ணா நான் முகனை படைத்தானே, கண்ணா நான் முகன் படைத்தானே.
காரணாகரியாய் அடியேன் நான்.
காரணா கரியாய் அடியேன் நான், காரணா கரியாய் அடியேன் நான், காரணா கரியாய் அடியேன் நான்.
உண்ணானாள் பசியாவதொன்றில்லை.
உண்ணானால் பசியாவதொன்றில்லை, உண்ணானால் பசியாவதொன்றில்லை, உண்ணானால் பசியாவதொன்றில்லை.
ஓவாதே நமோ நாரணா வென்று.
ஓவாதே நமோ நாராயணா, ஓவாதே நமோ நாரணாவென்று, ஓவாதே நமோ நாரணாவென்று, ஓவாதே நமோ நா நாரணாவென்று.
என்னானாலும் இருக்கெஜுச்சாம வேத.
என்னாலும் இரு கொசு சாமவேத. என்ன மாமா கெசுவா?
நான் நான் பிரிச்சு சொல்றேன். என்னானாலும்
என்னானாலும் என்னானாலும் என்னானாலும்
இருக்கெஜுச்சாம வேத.
இருக்கெசு சாமவேத இருக்கெசு சாமவேத இருக்கெசு சாமவேத.
நான் மலர் கொண்டு உணபாதம் நன்னானால்.
நான் மலர்கள் கொண்டு உனபாதம் நன்னானால் நான் மலர் கொண்டு உன பாதம் நன்னானால் நான் மலர் கொண்டு உனபாதம் நன்னானால்.
அவை தத்துருமாகில்.
அவை தத்துருமாகில் அவை தத்துருமாகில் அவை தத்துருமாகில்.
அன்றெனக்கவை பட்டினி நாளே.
அன்று எனக்கவை பட்டினி நாளே அன்று எனக்கவை பட்டினி நாளே அன்றெனக்கு அவை பட்டினி நாளே.
வெரி குட், ரொம்ப நல்லா சேவிச்சுங்க சுவாமி.
Thank you மாமா.
Thank you சுவாமி. வைஜெயந்தி மாலாமா சேவிக்கிறீங்களா?
நமஸ்காரம். சரி.
நமஸ்காரம். வெள்ளை வெள்ளத்தின் மேலொரு பாம்பை.
வெள்ளை வெள்ளத்தின் மேலொரு பாம்பை வெள்ளை வெள்ளத்தின் மேலொரு பாம்பை வெள்ளை வெள்ளத்தின் மேலொரு பாம்பை.
மெத்தையாக விரித்து.
மெத்தையாக விரித்து மெத்தையாக விரித்து மெத்தையாக விரித்து.
அதன் மேலே கள்ள நித்திரை கொள்கின்ற மார்க்கம்.
அதன் மேலே கள்ள நித்திரை கொள்கின்ற மார்க்கம் அதன் மேலே கள்ள நித்திரை கொள்கின்ற மார்க்கம் அதன் மேலே கள்ள நித்திரை கொள்கின்ற மார்க்கம்.
காணலாங்கொலென்றாசையினாலே.
காணலாங்கொல் என் ஆசையினாலே காணலாங்கொல் என் ஆசையினாலே காணலாங்கொல் என் ஆசையினாலே.
உள்ளம் சோர உகந்தெதிர்விம்மி.
உள்ளம் சோர உகந்தெதிர் விம்மி உள்ளம் சோர உகந்தெதிர் விம்மி உள்ளம் சோர உகந்தெதிர் விம்மி.
புரோம கூபங்களாய்.
உரோம கூபங்களாய் உரோம கூபங்களாய் உரோம கூபங்களாய்.
கண்ணநீர்கள் துள்ளம் சோரத் துயிலனை கொள்ளேன்.
கண்ணநீர்கள் துள்ளஞ்சோரத் துயிலனை கொள்ளேன் கண்ணநீர்கள் துள்ளஞ்சோரத் துயிலனை கொள்ளேன் கண்ணநீர்கள் துள்ளஞ்சோரத் துயிலனை கொள்ளேன்.
சொல்லாயானுன்னை தத்துருமாறே.
சொல்லாயானுன்னை தத்துருமாறே சொல்லாயானுன்னை தத்துருமாறே சொல்லாயானுன்னை தத்துருமாறே.
வண்ணமால் வரையே குடையாக.
வண்ணமால் வரையே குடையாக வண்ணமால் வரையே குடையாக வண்ணமால் வரையே குடையாக.
மாரி காத்தவனே மதுசூதா.
மாரி காத்தவனே மதுசூதா மாரி காத்தவனே மதுசூதா மாரி காத்தவனே மதுசூதா.
கண்ணனே கரிகோள் விடுத்தானே.
கண்ணனே கரிகோள் விடுத்தானே கண்ணனே கரிகோள் விடுத்தானே கண்ணனே கரிகோள் விடுத்தானே.
காரணா களிரட்ட பிரானே.
காரணா களிரட்ட பிரானே காரணா களிரட்ட பிரானே காரணா களிரட்ட பிரானே.
சென்னுவாரிடரை களைவானே.
எண்ணுவார் இடரை களைவானே எண்ணுவார் இடரை களைவானே எண்ணுவார் இடரை களைவானே.
ஏத்தரும் பெருங்கீர்த்தியினானே.
ஏத்தரும் பெருங்கீர்த்தியினானே ஏத்தரும் பெருங்கீர்த்தியினானே ஏத்தரும் பெருங்கீர்த்தியினானே.
நன்னினானுன்னை நாள்தொறுமேத்தும்.
நன்னினான் உன்னை நாள்தோறுமேத்தும் நன்னினான் உன்னை நாள்தோறுமேத்தும் நன்னினான் உன்னை நாள்தோறுமேத்தும்.
நன்மையே அருள் செய்யம்பிரானே.
நன்மையே அருள் செய் எம்பிரானே நன்மையே அருள் செய் எம்பிரானே நன்மையே அருள் செய் எம்பிரானே.
Very good.
தன்யவாத
நல்லா சேவிச்சிங்கம்மா.
தன்யவாதங்கள் ராம்ஜி.
கீதாம்மா சேவிக்கிறீங்களா?
சீக்கிரம் மாமா.
ஆ. நம்பனே
நண்பனே நண்பனே நண்பனே.
நவின்றேத்தவல்லார்கள்.
நவின்று எத்தவளார்கள் நவின்று எத் எத்தவல்லார்கள்.
மூணாவது
நம் நம்பினே நவின்று எத்தவளார்கள்.
நாதனே
நாதனே நாதனே நாதனே.
நரசிங்க மதானாய்.
நரசிங்க மதானாய் நரசிங்க மதானாய் நரசிங்க மதானாய்.
பர்கோன்
உம்பர்கோன் உம்பர்கோன் உம்பர்கோன்.
உலகேழுமளந்தாய்.
உலகேழும் அளந்தாய் உலகேழும் அளந்தாய் உலகேழும் அளந்தாய்.
ஊழியாகினாய்.
ஊழியாயினாய் ஊழியாயினாய் ஊழியாயினாய்.
ஆழி முன்னேந்தி.
ஆழி முன்னேந்தி ஆழி முன்னேந்தி ஆழி முன்னேந்தி.
கம்பமா.
கம்பமா கம்பமா கம்பமா.
கரிகோள் விடுத்தானே.
கரிகோள் விடுத்தானே கரிகோள் விடுத்தானே கரிகோள் விடுத்தானே.
காரணா கடலைக் கடைந்தானே.
காரணா கடலை கடைந்தானே காரணா கடலை கடைந்தானே காரணா கடலை கடைந்தானே.
எம்பிரான்
எம்பிரான் எம்பிரான் எம்பிரான்.
என்னையாளுடைத்தேனே.
என்னை ஆளுடைத்தேனே என்னை ஆளுடைத்தேனே என்னை ஆளுடைத்தேனே.
ஏழையேன்
ஏழையேன் ஏழையேன் ஏழையேன்.
இடரைக் களையாயே.
இடரை களையானேன் இடரை களையானேன் இடரை களையானேன்.
காமர் தாதை
காமர்தாதை காமர்தாதை காமர்தாதை.
கருதலர் சிங்கம்
கருதலர் சிங்கம் கருதலர் சிங்கம் கருதலர் சிங்கம்.
காணவினிய
காணைனிய காணைனிய காணைனிய.
கருங்குழல் குட்டன்
கருங்குழல் குட்டன் கருங்குழல் குட்டன் கருங்குழல் குட்டன்.
வாமனனென்
வாமனனன் வாமனனன் வாமனனன்.
மரதகவண்ணன்
மரகதவண்ணன் மரகதவண்ணன் மரகதவண்ணன்.
மாதவன் மதுசூதனன் தன்னை
மாதவன் மதுசூதனன் தன்னை மாதவன் மதுசூதனன் தன்னை மாதவன் மதுசூதனன் தன்னை.
சேமனன்கமரும்
சேமனங்கமரும் சேமனங்கமரும் சேமனங்கமரும்.
புதுவயர்கோன்
புதுவயர்கோன் புதுவயர்கோன் புதுவயர்கோன்.
விட்டுசித்தன்
விட்டு சித்தன் விட்டு சித்தன் விட்டு சித்தன்.
வியந்தமிழ் பத்தும்
வியந்தமிழ் பத்தும் வியந்தமிழ் பத்தும் வியந்தமிழ் பத்தும்.
நாமமென்று
நாமமென்று நாமமென்று நாமமென்று.
நவின்றுரைப்பார்கள்.
நவின் நவின்றுரைப்பார்கள் நவின்றுர உரைப்பார் பார்கள் நவின்றுரைப்பார்கள்.
நண்ணுவாரொல்லை
நண்ணுவாரொல்லை நண்ணுவாரொல்லை நண்ணுவாரொல்லை.
நாரணனுலகே.
நாரணன் உலகே நாரணன் உலகே நாரணன் உலகே.